என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய அன்பு வணக்கத்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அண்மையில் என்னுடைய தாயாருடைய சகோதரி, என்னுடைய சிறிய தாயார் வந்து ஹொலண்ட் நாட்டில இருந்து இலங்கைக்கு வந்து வந்திருந்தா. எங்களுடைய வனிதா சித்தி வந்து வருகை தந்திருந்தா. எங்களை வந்து ஒரு 6-7 வயதில், 6 வயது இருக்கும்னு நினைக்கிறேன் என்னுடைய வயசு. அந்த நேரம் 5 வயசு இல்லை, 5 வயசு கூட இருக்காது, எனக்கு வடிவா ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த வயதில் எங்களை வந்து விட்டுட்டு இங்கேருந்து போயிருந்தா. அதுக்கு பிறகு 35 வருடங்கள் தொலைபேசி ஊடாக மட்டுமே தொடர்பில் வந்து இருந்தாங்க. அதுக்கு பிறகு இப்போ ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு அவாவை வந்து நேராக பார்த்து கதைக்கிறதுக்கு. எங்களோட அம்மாட தோற்றத்திலேயே இருக்கிறதால அவாவில் வந்து ஒரு அளப்பெரிய அன்பு. இதை வந்து நிறைய உறவுகள் வந்து உணர்ந்திருப்பீங்க. உங்களுடைய அப்பா மாதிரி அப்பாட தம்பி இருக்கையும், அதே மாதிரி அம்மா மாதிரி அம்மாட சகோதரிகள் இருக்கைகளையும் அவர்களையும் ஒரு அளப்பெரிய அன்பு வந்து எங்களுக்கு இருக்கும் என்று அவர்களுடைய தோற்றத்தில் இருக்கைக்குள்ள அதுபோல் ஒரு உணர்வை வந்து உணரக்கூடிய மாதிரி இருந்தது. எங்களுடைய சித்தியை வந்து பார்க்கும்போது அவாட ஒவ்வொரு செய்கையும் வந்து ரசித்து பார்த்துருந்தோம். எங்களோட அம்மாட பழக்க வழக்கங்கள், அம்மாட கதை பேச்சு செயல்பாடுகளை வந்து அவாட்டையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுதான் சகோதரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதே மாதிரி நல்ல நிகழ்வுகள், மங்களகரமான நல்ல நிகழ்வுகள் வந்து நடைபெற்றிருந்தது. சந்தோஷமா ஒரு ஆள் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தால் எல்லாத்தையும் அனுபவிச்சு போகணும். நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து வந்து போகிறத வந்து பார்த்துருக்கோம். நான் எல்லா விடயங்களையும் எல்லா உறவுகளையும் போய் பார்த்து ஒரு சந்தோஷமான மனநிலையில் இலங்கையிலேருந்து போயிருக்கிறா அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். என்னடா அப்படி என்ஜாய் பண்ணியிருந்தேன் எங்களோட சேர்ந்து ஆடி பாடி பம்பல் அடித்து அப்படி ஒரு சிறு புள்ள போல மனம் விட்டு எங்களோட எல்லாம் கதைச்சு பழகி அந்த மாதிரி அவ வழி அனுப்புகிற வீடியோ தான் இப்போ பார்க்க போறீங்க.
எப்படி இருந்தது வனிதா சித்தி இந்த பயணங்கள் எப்படி இருந்தது இலங்கைக்கு? நீங்க இப்போ அடிக்கொருக்கா வருஷத்துக்கு ஒருக்கா வர்றாக்கள் சொல்றதை விட நீங்க இப்போ இவ்வளோ காலம் வந்ததுல இங்கത്തെ மக்கள் நீங்க எதிர்பார்த்தது இப்போ இங்க வந்து நேரா பார்க்க நீங்க வழங்கிக் கொள்ற விஷயம் ஒன்று இருக்குமில்ல, எப்படி இருக்கு இலங்கை நாடு நீங்க ஆரம்பத்துல போனதுக்கு?
நான் போய் இப்போ கிட்டத்தட்ட 30 வருஷம் இருக்கும், 95 30 வருஷம்டா. அதை விட சரியான அபிவிருத்தி அடைஞ்சிருக்குது இலங்கை. சரியா கிட்டத்தட்ட எங்களோட யூரோப்பு நாட்டு எல்லாம் அப்படித்தான் இருக்குது. கடைகள் அப்படி இருக்குது, சாப்பாட்டு கடைகளுக்கு போனால் அப்படி இருக்குது. கிட்டத்தட்ட 80% யூரோப்பியன்ற இதில் இருக்குது இலங்கை. ஆனால் நான் நினைக்கிறேன் எங்களோட மக்கள் சரியாக கஷ்டப்பட்டு எங்களோட நாட்டை தான் காப்பாற்றினோம் போல தெரியுது. இரவு பகலாக உழைச்சு வேலை வந்து சரியான கஷ்டம். சும்மா இருந்து ஒரு ரூபா எடுக்க இயலாது. 24 மணி நேரத்தில் கடைசி 20 மணி நேரம் கஷ்டப்பட்டுத்தான் இந்த மக்கள் எங்களோட சகோதரங்கள் சகோதரிகள் இந்த நாட்டை இப்படி அபிவிருத்தி செய்து வச்சிருக்கிறார்கள். நான் அதை எடுத்து பெருமைப்படுகிறேன்.
நீங்க இந்த நாடு வந்து இவ்வளவு டெவலப் ஆகி இருக்கிறதுக்கான காரணம் வந்து வெளிநாட்டுக்காரர் தானே?
ஓ, அதைத்தான் சொல்றேன். இஞ்ச ஆக்களை விட வெளிநாட்டு ஆக்கள் தான் வந்து இங்கே கூட எல்லாம் செய்திருக்கிறாங்க. இரவு பகலாக உழைச்சு கஷ்டப்பட்டு. ஆனால் இஞ்ச ஆக்களை பார்த்தா சொகுசு வாழ்க்கை.
சொகுசு வாழ்க்கை. ரைட், பாயிண்ட்டுக்கு வந்துட்டா. இந்த பாயிண்ட்டை நான் இப்போ இங்கத்தே மக்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி இதெல்லாம் உருவாக்கி கட்டுமானத்தை உருவாக்கினாங்கன்னா அவரோட கோணம் சொல்ல வந்த கோணம் வந்து எப்படின்னா, வெளிநாடு போன மக்கள்கிட்ட ஒரு முதலீடால தான் இங்கே உள்ள கட்டிடங்கள் அபிவிருத்திகள் ஒரு பெரிய ஹோட்டல்களை பார்த்தாலும் அடே இங்கே பாரு யூரோப்பியன் ஸ்டைலுக்கு இருக்குது இந்த ஹோட்டல் அப்படின்னு சொல்லி அந்த யாழ்ப்பாணத்துக்கு இடையில எல்லாம் வரைக்கும்
கடையல் அப்படி, ஹோட்டல் அப்படி, ஒரு என்ன சொல்ற ஃபார்மசி அப்படி, எல்லாம் அப்படித்தான்.
அப்படி ஒவ்வொருத்தரையும் தேடி கொண்டு போய்க்க ஒரு சிலர் இடங்கள் வந்து பார்த்தா அது ஒரு வெளிநாட்டு முதலீடா வந்து இருக்கும். அப்ப அவ சொன்ன கருத்தும் வந்து கிட்டத்தட்ட உண்மையிலேயே எங்கடாக்கள் நாங்க
சகோதரிகளோட உழைப்பால தான் இப்படி வந்திருக்கு. நான் பார்த்த அளவில் நாங்கள் இப்போ என்ன பொறுத்த அளவில் 2 யூரோக்காக நான் எத்தனை கிலோமீட்டர் அங்கே நடப்பேன். ஆனால் இங்கே தாக்களுக்கு டப்புன்னு ஆட்டோ தேவைப்படுது.
ஆட்டோ தேவைப்படுது. இது எல்லாரும் சொல்ற ஒரு குறையா இருக்கு.
ஓ, நான் பார்த்ததுக்கு நான் 2 யூரோ 1 யூரோண்டா அதில் நான் நடந்து போயிடுவேன் இந்த பஸ்ஸுக்கு கொடுக்குறோண்டோ. ஆனால் இங்கே தாக்களுக்கு இதுலேருந்து ஒரு 10 அடிக்குள்ள ஆட்டோ தேவைப்படுது.
இங்கே உள்ள மக்கள் எல்லாம் அப்படி வாழினோம். ஆனா அவை அந்த பணத்தை சேகரிக்கிறதுக்காக அவ அப்படித்தான் அந்த சேமிச்சு எங்களுக்கு அனுப்பினோம்.
எங்களோட உறவினரை தான் நான் குறிப்பிட்டு கூடுதலாக சொல்கிறேன். எங்களோட உறவினரை தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஏன்னா மற்ற ஆக்களை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் பார்த்ததுக்கு.
எப்படி நிசா அதை கட் கட்டுன்றாளா? ரைட், அது உண்மையான விஷயம். அவைகளுக்கு பார்க்க ஆச்சரியமா இருக்கும், எங்களுக்கு ஒரு சாதாரண விடயமா வந்து இருக்கும். ஏன் சொன்னீங்கன்னா அவ அப்படித்தான் அவை அந்த பணத்தை வந்து சிக்கனப்படுத்தினோம். என்ன மாதிரி அப்ப அக்காவோட இருந்த வாழ்க்கை அந்த நாட்களை பற்றி பகிர்ந்து
ஓ, எனக்கு சந்தோஷம், எனக்கு சரியான சந்தோஷம். நான் வந்ததுலேருந்து என்ன அனுப்பும் வரைக்கும் என்ன தலையில தான் வச்சு கொண்டாடி என்ன அவ்வளோ தூரம் ஆதரித்து அனுப்பினாங்க.
சரி சரி சரி.
நன்றி நன்றி. என்ன வனிதா சித்தி சந்தோஷமா அப்படி மனங்குளிர்ந்து போனாலே அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஒரு மனக்குறையோட போகக்கூடாது. ஓ, என்ன எங்களை அப்படி கஷ்டப்பட்டு சின்னல இருந்து அக்கா பெத்தது மட்டும்தான் வளர்க்குறதுல 4 பொம்பளை பிள்ளைகளுக்கும் என்ன தேவையோ எல்லாத்துக்கும் அதை அடிக்கொருக்கா நான் சொல்றேன். நான் ஏன் சொல்றேன்னு சொன்னா எங்களை விட அதை அக்கறையா எடுத்து பார்த்து எங்களை இது செய்கிறவ அதை நான் அவ கொண்டு வந்து ஏந்தி இறக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன்னா நான் அந்த அளவுக்கு ஏந்தி இறக்கினேன்னு எனக்கு தெரியல. ஆனால் அம்மாக்கள் எல்லாம் வந்து சித்தி வந்த நாள்ல இருந்து ஒரு இடத்துலயே நின்று அதெல்லாம் செய்துச்சுன்னா அம்மாவும்
கஷ்டப்பட்டது அக்காட பிள்ளைகள்
இதெல்லாம் கொஞ்சம்
எல்லாரும் மாறி மாறி எங்களுக்காக பல வருஷங்கள் பல மாதங்கள் வந்து நடந்திருக்கிறா. பனியிலையும் குளிர்லையும் அந்த இதுக்குள்ளால வேலை கிளம்பி போகிறதுன்றது வந்து ஒரு மனுஷன் ஒரு தொகை பணத்தை தந்தா அந்த பணத்துலக்காக அவ அதை பெறுறதுக்கு எத்தனை மாதம் எங்களுக்காக வெளிநாடு போயிருப்பா. ஓ, தங்களுடைய வாழ்க்கையை இழந்து என்ன
வெளிநாட்டுக்காரர் இந்த பணங்களை தேடுறது தங்களோட சுகத்தை எல்லாம் குளிரும் இதுக்குள்ள அர்ப்பணித்து தான் இந்த
எங்கட அம்மாவுக்கு வந்து நகையா காசா எல்லாம் எங்கட அம்மா ஒரு அந்த யுத்தத்துக்கு முதல்ல வந்து பார்த்தா இப்படி டப்பாவில் ஒரு வெயிட்டில் நகை வந்து வச்சிருப்பா. எல்லாம் எங்கட அம்மம்மா சித்தி ஓ எல்லாம் அந்த போரோட அவ்வளவுமே வந்து இல்லாமல் போனது. இவை செய்த உதவிக்கு எங்கட அம்மாக்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இல்லை பிஸ்னஸ் மைண்ட் இருந்திருக்குமா இருந்தால் அது இவ்வளவு பல மடங்கு ஆக்கி இருக்கணும். நம்ம அன்றைக்கு பல கோடீஸ்வரராக இருக்கும்.
அது காலநிலையும் பிழையா போயிட்டு எங்களுக்கு எல்லாத்தையும் செயல்படுத்தலாம் காலநிலை பிழையா ஆயிட்டு.
அப்படி சித்திர அந்த என்னத்துக்காக இந்த விஷயத்த சொல்றேன்னு சொன்னா, அப்படி எங்களை உழைச்சி பாடுபட்டு சித்தி உருவத்துல தான் சின்னவா, ஒரு கம்பெனிலேயே 20 வருஷம் வேலை செய்யற அந்த இடத்துலயே விட மாட்டாங்க. அவ்வளோத்துக்கு வந்து அவன் வேலையில நீட் விசுவாசம். ஒரு ஆள் நிரந்தரமா ஒரு 15-20 வருஷத்துக்கு மேல ஒரு இடத்துல வேலை செய்யறேன்னா அதுவே ஒரு பெரிய ரெக்கமெண்டேஷன். என்னன்னு சொன்னா களவு பொய் இதுகள் இல்லாட்டி தான் ஒரு இடத்துல நிரந்தரமா இருக்கலாம். மிட் ஃபைவா? ஓ, தெரிஞ்ச அறிஞ்சாக்கள் வந்துட்டோம். எங்களுக்கு ரோட்டு தான் கிடைச்சது போறதுக்கு. அப்ப ரோட்ல நின்று கதைக்கிறோம். உண்மையிலேயே அது ஒரு நீண்ட காலம் ஒரு இடத்துல வேலை செய்யறதுன்றது வந்து பாராட்டுக்குரிய விஷயம். அப்படி வேலை செய்யற நபர்களை வந்து பார்க்கணும்னா ஒரு நேர்மையாகவும் இதாகவும் இருந்தால் தான் ஒரு பஸ்ஸுக்கு கீழே அவ்வளோ காலத்துக்கு போகலாம். அவ வேலை செய்யற கம்பெனியில வந்து பார்த்தா எவ்வளோ காலம் தொடர்ச்சியாக ஒர்க் பண்றீங்க அந்த கம்பெனிக்குள்ள?
ஓ, நான் கிட்டத்தட்ட வேலையை நான் ஆரம்பித்தது 2004ஆம் ஆண்டுலேருந்து வேலை செய்கிறேன். ஆனால் ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 20 வருஷம் ஒரு அதாவது ரெஸ்டாரண்ட்னு சொல்லலாம், அது ஒரு சாப்பாட்டு கடையில், அதில் நிரந்தரமாக ஒரு 20 வருஷம். மற்ற இடத்துல ஒரு கிட்டத்தட்ட 15 அப்படி.
அப்படி வேலை செய்யற இடத்துல நீண்ட காலம் வேலை செய்யறது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி இங்க வந்து அனுபவத்தை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறா. அவாக்கு வந்து புதுசா இருக்கும். வருஷா வருஷம் வர்றாக்கள்கிட்ட கேட்கறதுல வேலையில. இப்ப நாடு வந்து நீங்க போனதுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் பல மடங்கு அபிவிருத்தி அடைஞ்சிருக்கு.
ஓ, சரியான கிட்டத்தட்ட 80% எந்த கணக்கும்படி மற்ற 80% அபிவிருத்தி அடைஞ்சிருக்கு. எங்களோட சகோதர சகோதரன் ஹார்ட் ஒர்க், அதாவது கடுமையான உழைப்பு. எங்களோட சகோதர சகோதரிகள் வெளிநாட்டிலேருந்து உழைச்சி தான் இங்கே செய்திருக்கிறாங்க. ஏன்னா இங்கத்த மக்கள் உழைச்சி செய்கிற அளவுக்கு இல்லை நான் பார்த்ததுக்கு. அதனால
இதுதான் உண்மையான கதை. நிறைய வாகனம் சிங்கள ஏரியாவில் கேடிஹெச்கள் கூட இருக்கா, இங்கே கூட இருக்காண்டா எல்லாமே வந்து பார்த்தா வடபகுதியில தான் ஃபுல்லாக நிற்குதுன்னு சொல்லி சிங்கள மக்களை ஆச்சரியப்படுவினோம். என்ன அவ்வளோத்துக்கு பெரிய அளவிலான பெருமதியான வெஹிக்கிள்கள் எல்லாம் எங்கே கொள்வனவு செய்யப்பட்டு நிற்குதுன்னு பார்த்தா எங்கட பகுதியில் நிற்கிறதா வந்து சொல்லினோம்.
ஐயா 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 இப்போ யூரோப்லேண்டா இப்போ ஒரு கணவன் மனைவி சந்திக்கிறது லிஃப்ட்டுக்கு தான்.
அதுக்கு பின்னால
அப்படித்தான் சந்திக்க வேண்டி வரும். அப்படியே தூரமாக வேலை ஹார்ட் வேலை செய்வாங்க, அதாவது கடினமான உழைப்பு. ஒரு கணவன் மனைவியும் சில நேரம் லிஃப்ட்டுக்கு சந்திக்க வேண்டிய நிலையும் பெறும். அவட்டு ஹார்ட் வேலை செய்து அவ வரைக்கும் அவ விடிய போய்க்க லிஃப்ட் வேலைக்கும் சந்திக்க வேண்டிய நிலை எங்களோட நாட்டில் யூரோப்பு வழி அப்படித்தான் நடக்குது.
ஓ, வெளிநாட்டில் அப்படித்தான் உழைச்சி இது தர்றது.
லிஃப்ட்டுக்காக
நான் எனக்கு அந்த ஆரம்பத்திலேயே வெளிநாட்டு பணம்ண்டா என்னன்றது தெரியும். என்ன எங்களுக்கு சின்ன வயதுல இருந்தே சித்தி அதுகளை பேசி பேசி சொல்லுவா, என்ன இப்படித்தான் இந்த பணத்தை தர்றோம், இப்படித்தான் பார்க்குறோம், நீங்கள் இது செய்யணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி வேற கனவுகளை நிறைவேற்றினமாண்டா இல்லை.
ஒவ்வொரு ஆளும் ஐயா.
ஓ அப்பா, என்ன மாதிரி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ம்
என்ன சொல்ல நினைக்கிறது?
மச்சாலை பற்றி
சரி, இஞ்செல்லாம்
மச்சாலை பற்றி சொல்கிறதுக்கு
வார்த்தையில இல்லையா?
வார்த்தை.
சொல்லுங்க. என்ன சொல்றதுக்கு இருக்கு
இஞ்செல்லாம் அதை வட்டி விடுங்க. இஞ்செல்லாம்
சொல்லுங்க. மச்சாலை பற்றி ஒரு ஒரு வசனங்கள் சொல்லி போட்டு முடியுங்க.
அவர் அழுகிறது அன்னைக்கு அழுது தான் விடு.
உங்களோட உண்மையான மனதிலேருந்து வர்ற கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தலாம். அதுக்கான பிளான் பண்றதுக்கு டைம் கொடுக்குறேன் இல்லை நான் யாருக்குமே. ஏண்டா அந்தந்த டைம்ல கதைச்சு கொள்ளணுமா?
சொல்லுவோம்ண்டு வாயெடுக்க குழப்பிட்டாங்க.
சொல்லுவோம்ண்டு வாய் எடுத்தா குழப்பிட்டாங்க. ரைட்டா?
இது எங்க போயினோம்?
வார்த்தை வருது இல்லை.
வார்த்தை வருது இல்லை. எப்படி இலகுவா முடிக்கலாம் ஒரு ஸ்பீச்? ஒரு இடங்கள்ல வந்து இப்படி மாட்டேக்குள்ள நீங்க எப்படி அதை முடிக்கிறதுன்றத பார்த்து கொள்ளுங்க. ரைட், வாங்க. வேணும் வேணும், உங்களோட அனுபவத்தை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. சித்தியை பற்றிய.
நல்ல மனசு, எல்லாருக்குமே வந்து அள்ளி அள்ளி கொடுப்பா. இனி இல்லைன்னா நல்லவா என்னன்னு சொல்றது, கஷ்டப்பட்டு நிறைய உழைச்சிருக்கிறா. ஆனா அதுல எதுவுமே அனுபவிக்கல. எங்களுக்காகவே மற்றவங்களுக்காகவும் தான் அவ அதை தியாகம் பண்ணியிருக்கிறா. இனி என்னாலும் அவ நல்ல சந்தோஷமா அவளுக்காக இருக்கணும். இதுதான் எங்கட ஆசை.
ஓ, உண்மையிலேயே இவ்வளோ காலம் எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து நாங்கள் அது இன்று வரைக்கும் இப்படி அக்காட பிள்ளைகள்னு சொல்லி பார்த்து கொடுக்குறோம். அப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுத்தது. நான் சொல்கிறேன், நான் எங்கள் அம்மாவும் அடியே பிள்ளைகள் வளர்ந்தா உன்னை பார்க்கும்படி, என் பிள்ளைகள் பார்க்கும்படி என்று அவள் தனக்கு ரெண்டு பிள்ளைகளை பெற்று போட்டு மிச்ச பிள்ளைகளை இங்கே உள்ள எங்களை எல்லாம் பிள்ளைகளா வந்து பார்த்து ஓ வளர்த்தது. அப்போ அதான் இனி அவள் அனுபவிப்பா எதிர்காலத்தில். இலங்கைக்கு ஒவ்வொரு வருஷம் வந்து வரைக்கல வயது போய்க்கல எங்களோட பிள்ளைகள் மாறி மாறி வச்சு பாப்பினம் அப்படின்னு சொல்லி நம்புறேன். அப்போ சித்தியிட இனி தொடர்ச்சியாக வந்து வருவா அப்படின்றது நினைக்கிறேன். என்ன சித்தி, இவ்வளோ காலம் அவாக்கு இலங்கை வாழ்க்கை இலங்கையில் எப்படி என்ன மாதிரின்னு தெரியாது. அந்த காசை அனுப்புகிற நேரத்தை, அந்த காசை செலவழிக்கிற நேரம் இங்கே இவங்களுக்கு கொடுத்தா ஏதாவது பயன்படுத்துறன்றது தான் நான் வேற இலக்கா இருந்தது. நாங்கள் போய் அதை என் வீணா செலவழிப்பானண்டு இப்போ தான் அதை முடிவெடுத்து வந்திருக்கிறா. அந்த காசெல்லாம் எங்களுக்கு தான் தந்துவா. சொல்லுங்க வரையா சித்தி, இனி வர ஒவ்வொரு வருஷம் வருவீங்க?
ஓ, என்ன கடவுளுண்ட அருள் இருந்தா நான் வருவேன். எல்லாம் எந்த கையில இல்லை.
மன விருப்பம் இருக்குது இலங்கைக்கு
ஓ, மன விருப்பம் இருக்குது. எல்லாம் கடவுளுண்ட கையில தாங்கி இருக்குது. அதனால நான் கடவுளைத்தான் நம்புறேன்.
ஓ, கடவுளை நம்புறேன். கடவுள் சிட்டியை வந்து எல்லா விதத்துலையுமே இது ஆசீர்வதிப்பார். காரணம் அவ வந்து நிறைய இங்கே வரைக்குள்ளேயே ஒரு சிலர் மனம் கூட கோணக்கூடாதுன்றதுக்காக யார் உறவுக்காரர்கிட்ட போனாலும் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுவா. அவர் மனம் கோணக்கூடாதுன்னு அவளுக்கு வந்து ஒரு தொகை பணத்தையும் வந்து கொடுத்துட்டு வருவா. அவை சந்தோஷப்படணும், அவை மனம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு ஓ நல்ல மனம்.
தான் கொடுத்து நான்
அதை வேற வேற ஆக்கள் காண்ற ஆக்களுக்கு கொடுப்பா, கொடுத்துட்டு சொல்லுவா ஒரு விதத்துல மனம் உழைஞ்சு கொண்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்துல தன்னால யாரும் மனம் பாதிக்கப்பட்டா அது தனக்கு ஒரு கெட்ட இதாக மாறுமன்ற விஷயத்துல தெளிவா இருப்பா. ஒரு விஷயத்துல யார்கிட்டையும் திட்டு வேண்டிடக்கூடாது, யார்கிட்டையும் இது செய்திடக்கூடாது அப்படின்றதுல அப்படி இருந்தும் சித்திக்கு ஒரு எதிரி இருக்காம். லைட்டா சூவுக்குள்ள ஏதோ ஒன்றை வச்சுட்டாங்களாம்ன்ற மாதிரியும்.
என்னடா இது?
நம்ம கடவுள்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டீங்க.
ஓ, நான் வச்ச வைக்கும் தீங்கு செய்ய மாட்டேன். கடவுள்கிட்ட தான் ஒப்பு கொடுத்துருக்கிறேன்.
கடவுள்கிட்ட தான் ஒப்பு கொடுத்துருக்கிறா. அப்போ அப்படியும் ஒரு மனப்பயம் வந்து இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் தெரியும் தானே, மூன்று பொம்பளை சகோதரிகள்.
இன்றைக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நிலையில வந்து இருக்கணுமெண்டா எவ்வளவு விஷயங்கள் எவ்வளவு இதுகளை கடந்து மன தைரியத்தோட தங்களோட மன வலிமையோட பயணிச்சிருப்பினம். அதுவும் வேறு நாட்டில் போய் தாங்கள் நிலை கொண்டு ஒரு வேலையை செய்து அதெல்லாம் ஒரு நினைச்சே பார்க்க முடியாது. நம்மளே நானெல்லாம் யோசிக்கிறேன் எப்படிறாதுன்னு. வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் எல்லாம் மனோரீதியாக வலிமையானவர்களாக இருப்பினும். இப்போ உறவுகளோட இணைஞ்சிருக்கிற வேற மனநிலைன்றது வந்து ஒரு பிரச்சனைண்டா ஒரு ஆள் வரும், அதை வரும், இவ பார்ப்பினோம் அவை பார்ப்பினோம். ஆனால் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் என்ன பிரச்சனைனாலும் தங்களை தாங்கள்லாம் பார்த்துக்கொள்ளணும். என்ன பிரச்சனை தாங்கள்ட்ட நன்மையோ தீமையோ எல்லாத்தையும் தாங்க அது ஒரு தனி மன வலிமையை கொண்டு வரும். அவையிற மன வலிமையோட எங்களை கொண்டே கம்பேர் பண்ணால் ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்க மாட்டோம். ஏண்டா அவை அதுக்கு பழக்கப்பட்டு எல்லாத்துக்கும் உறுதியான மன வலிமையை உறுதியான மனமுடையவர்களாக வந்து இருப்பினும் எங்களுக்கு சில சின்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் தாங்கிக் கொள்ள இன்னொரு ஆளோட சப்போர்ட் வேணும், அதுதான் வந்து தேவைன்ற மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஆட்களாக வந்து இருப்போம். எல்லாம் நன்மைக்கு. அப்போ நாங்கள் இன்றைக்கு பயணம் வந்து செய்து கட்டுநாயக்க ஏர்போர்ட்டில் வந்து கொண்டே விட போகிறோம். இந்த கட்டுநாயக்க ஏர்போர்ட் போயக்குள்ளே இடையில ஏதாவது நல்ல ஒரு இடம் இருந்தால் அதையும் வந்து பார்த்து கொண்டு வழிக்கிடுவோம். ஆனால் நேரம் போதுமானதான்றது தெரியல. வலிக்கிறோம். அப்படி வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். தேவையான விடயங்கள் இருந்தால் அதை பதிவு செய்வோம். தொடர்ச்சியாக பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. சரியா வலிக்கிடுவோம் வனிதா சித்தி?
சரி, ஓகே.
அம்மா என்ன உங்களோட கதையை கருத்தை சொல்கிறீங்க?
நன்றி, வணக்கம்.
அம்மா சொல்லுங்க தங்கச்சியை பற்றி.
இந்த தங்கச்சி இருக்கும் வரைக்கும் நான் ஜென்டில்மேன் தான் என்றதை சொல்லிக்கொள்கிறேன்.
ஓ, என்ன பிரச்சனை? திமிர், எல்லாரோடையும் திமிர் எடுக்கிறது இவாவை வச்சுதான். வாங்க போவோம்.
நன்றி.
எல்லாருக்குமே தெரியும் முருகண்டி, முருகண்டி கச்சான் என்று சொன்னால் எல்லாருக்குமே விளங்கும். முந்தைய ஒரு 2009க்கு முதல் தமிழீழ போக்குவரத்து சேவை அப்படின்னு சொல்லி ஒரு சேவை, பேருந்து சேவை வந்து இருந்தது. அந்த பேருந்து சேவையில் வந்து எல்லா பஸ்ஸுமே இதால் கடந்து போய்களை இந்த இடத்துல கட்டாயம் நிறுத்தப்பட்டு அரை மணித்தியாலம் நிறுத்தப்பட்டு வந்து போகும். அந்த நேரம் நிறைய உறவுகளுக்கு வந்து இதில் ஒரு வாழ்வாதாரமாக கடை போட்டு பெரிய ஒரு வியாபாரம் நடைபெற இடமா வந்து இருந்தது. இப்போ விருப்பப்பட்ட மக்கள் மட்டுமே, பழைய இதை வந்து வணங்கி சென்ற மக்கள் மட்டுமே நின்று விருப்பம் என்றால் வணங்குற மாதிரி இருக்குது. போக்குவரத்து சேவையில் போகிற எந்த ஒரு பஸ்ஸுமே நிற்காது. வந்த நேரம் ஒரு கலகலப்பாக இருந்த முருகண்டி இப்போ கொஞ்சம் கலகலப்பு குறைஞ்ச மாதிரி காணப்படுறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பழைய அந்த காலத்து ஆக்கள் மட்டுமே அதில் நின்று வந்து கும்பிடினோம். இந்த முருகண்டிக்குன்னு சொல்லி ஒரு தனித்தன்மை இருக்குது. என்ன தன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த முருகண்டியில் பழைய உறவுகளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு கட்டையும் கல்லும் வந்து இருக்கும். ஒரு கட்டையும் கல்லும் இருக்கும். அந்த கட்டையில் தேய்ச்சி பொட்டு வச்சுட்டு வந்தால், ஒரு நபர் எங்களோட வீட்டுக்கு வந்தால் முருகண்டி கடந்து வந்திருக்கிறீங்க போல கிடக்குன்னு அந்த சந்தனத்தை வந்து பார்த்து நாங்கள் சொல்லுவோம், இவர் வந்து முருகண்டி கடந்து வந்திருக்கிறார். அதுவே கச்சானை சாப்பிட்டு சொல்லுவோம், இது முருகண்டி கச்சான் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபல்யமான இடமா வந்து இந்த முருகண்டி இருந்தது. ஆரம்ப காலங்களில் இதை கடந்து அங்கால வவுனியா போகிறது அப்படின்னு சொன்னால் அங்கால பெரிய ஒரு காடு, யானையிற பிரச்சனைகள் எல்லாம் பெரிய அளவில் இருக்கும். அப்போ இந்த இடத்துல சைக்கிளில் போகிறவர்களாக இருந்தாலும் சரி, மோட்டார் சைக்கிளில் போகிறவர்கள், பஸ்ஸில் போகிறவர்கள் எல்லாருமே பயபக்தியோடு வணங்கி செல்கிற ஒரு முருகண்டி பிள்ளையார். முருகண்டி பிள்ளையாரை வந்து வணங்காமல் போனால் எனக்கு சிறு வயதில் வந்து கேள்விப்பட்டது, வாகனங்கள் காற்று போகும், பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வரும், காட்டில் யானை இடமறிக்கும், கட்டாயம் முருகண்டியில் வந்து கும்பிட்டுட்டு போகணுன்றது எங்களோட மனதில் வந்து சொல்லப்பட்ட ஒரு சிறு வயதுலேருந்து சொல்லப்பட்ட ஒரு விடயமாக வந்து இருக்குது. அதை நாங்கள் இன்று வரையும் கடைப்பிடிச்சு கொண்டு வரோம். அதை வணங்காமல் போனால் எங்களுக்கு எதுவும் நடக்கலாம்ன்ற ஒரு எண்ணப்பாடு ஆழ் மனசில் வந்து ஆழமாக வந்து இருக்குது.
இவர் வாகனத்துக்கு தேசிக்காய் கட்ட போறானா? வாரா வாகனத்துக்கு தேசிக்காய் கட்ட சொல்லி சொன்னது. வாகனத்துக்கு தேசிக்காய் கட்டுறதால என்ன?
சரி, கட்டி விடு, கட்டி விடு, கட்டி விடு. அவனை ஏதோ கொண்டு வந்துருக்கான், அதில் கட்டி முடிக்க கட்டு.
ஓ, நண்பண்ட வாகனம் கிருஷ்ணோடுல இருக்கிற எங்களோட கபில் என்ற வாகனம். அதுக்காக தேசிக்காய் அவன் ஏற்கனவே கட்டி தொங்க விடுறான். அவன் தேசிக்காய் கட்டி தொங்க விடுறதுல ஒரு கட்டிக்காரன்.
யாரு இது வேண்டுறதா?
ஆனா கபிலன்.
இது
அப்ப அவன்ட வாகனம் நீங்க செல்ஃபா ஓடி போறதுக்கு பெற்றுக்கொள்றேன்னு சொன்னா தொடர்பு கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளலாம்.
என்ன மாமியார் இருந்து
நண்பன்கிட்ட எடுத்து தருவானே வாகனத்தை. நீங்க ஏன் போட்டி தேசிக்காய் தொங்க விடக்குள்ள வாகனத்தை பார்த்து வாகனம் வந்த மாதிரி ஏங்காம அவன்கிட்ட ஏக்கமுள்ள தேசிக்காய் தேசிக்கான மாதிரி. சரியா? ஓகே ஹாரிஸ், ஓகேடா. உன் ஆசை நிறைவேறிட்டா? போலீஸ் பிடிக்க போது நம்பரை மறைச்சிருக்கிறேன். இவ்வளவு அந்த கேள்வியை கேட்டுதான் செய்திருக்கிறேனா?
நாங்க உங்களோட யூடியூப் பாக்குறோம்.
ஓ, அண்ணா பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறேன். தேசிக்காகட்ட 4 டயர்ல ஓடாத.
இவர் சொன்ன மாதிரி சொல்லிருந்தாங்க. அந்த பெரிய வாகனம் எடுத்துட்டு கடைசியா அந்த சின்ன வண்டி தான் போனவர் தேசிக்கா காட்டி.
அதைத்தான் அவர் கேட்டார் இப்ப.
அதான் அதுல வச்சு சொல்லிக்கொண்டே இருந்தேன். டேய், இவ்வளவு கேள்வி கேட்டாரேன்னு சொல்லி சொல்லி தான் கட்டினேன். நீங்க அதே கேள்வியை தூரம் இருந்து கேட்குறீங்க. என்ன பேரு கூட?
சுபாஷ்
எந்த நாட்டுல இருந்து வந்த நீங்க? பிரான்ஸா? சந்தோஷம் பண்ணா எங்களை சிட்டியை கொண்டு போய் ஏத்தி விடுவோம்.
சந்தோஷம் சந்திச்சாரு.
ஹொலன் போறா
சரி, நாங்களும் சும்மா
ஏர்போர்ட்டுக்கு விடுவோம். வாரம் போயிட்டேன்.
சரி சரி, சந்தோஷம்.
சந்தோஷமா?
நீங்க வாட்டா விட்டா நான் பின்னுக்கே உங்களோட வாட்டா
அதான் முறை, அதான் முறை. இந்த கதையை கட் பண்ணாத, அப்படியே போடு. சரி,
எல்லாரும் வந்துட்டுமா?
எல்லாரும் வந்தாச்சா? மற்ற மைக் கிடந்ததா இதுக்குள்ள? 2 மைக் வச்சிருந்தேன் நான்.
மாமி வந்து கொள்வீங்களா?
மாமி எதுல கொழுவி இருக்கிறா? மாமிக்கு மட்டும் மைக் கொடுக்காதீங்க, யாருக்கு கொடுத்தா
எத்தனை அவனுக்கு
இருக்கு. புறப்படுகை நேராக போனோம்டா, வருகை அடுத்த பக்கத்தில் போனோம்டா. அப்போ நாங்கள் நேராக போக போகிறோம்.
Are you ready? Everything okay? Pose ஒன்று கொடுங்களேன்.
சரிச்சு வையுங்க.
சிரிப்பு ஒரிஜினல் சிரிப்பு கிடையாது. ஒரு
ஓ கவனம்.
எல்லாருக்கும் ஒரு நித்திர வரும் ஏன. ரைட், எடுங்க. இப்ப எங்களை உள்ளுக்கு போக விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நானு. ஆ
உள்ளுக்க போகலாம், உள்ளுக்க போகலாமடா.
போலாமோ?
அது மட்டும் மட்டும் கவுண்டர் அடி மட்டும் போகலாம்.
கவுண்டர் வரைக்கும் வரலாமோ? இவன் எங்க கொண்டு போறான்னு தெரியாது.
ஆ ஆ இல்ல இல்ல, பார்வையாளர் டிக்கெட் எடுக்கணும் மாட்டோம்.
ஓ டிக்கெட் எடுக்கணும், டிக்கெட்.
அம்மாவும் ஒருக்கா பிரான்ஸ் வரையும் போய் வந்தவா தானே? கொல்லன் போய் பிரான்ஸ் போய் அப்படியே ஸ்ரீலங்கா வந்தவா?
எப்படியா சும்மா ஸ்ப்ரிங் மாதிரி போகுது.
ஆ இருக்கிறீங்க
பாட்டுக்கு போகணும்.
மனிதாஜி, இது என்ன சோளா? இது கழுத்துல தான் இருக்குமா? ஆ எப்படி அங்கத்தை கலாச்சாரத்துல வந்தவாவா இங்கத்தை கலாச்சாரத்துல அனுப்பி வைக்கிறோம் என்ன?
இங்கேயும் இப்படிதான் கட்டுவோம்.
ஆ
புரியுது. இந்த வீச்சியா இருக்கு, இங்க பதிக்கணுமோ தெரியா? மனிதா சித்தி, இந்த வீச்சியா இருக்கு, இங்க பதிக்கணுமோ தெரியா?
சூப்பர் சூப்பர்.
அந்த
ஆ இங்க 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 நில்லுங்க. வீல் சேர் இங்க பதியணுமா?
உள்ள போய் கேட்போம்.
ஏன் அப்படி அப்படி இல்லை, இது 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 சம்பந்தம் இல்லை.
டிக்கெட் இதுல இருந்து தான் கூட்டிட்டு போகணும். இஞ்ச
கூலியாள் சரி. ஆ சரி சரி.
ஓ அது இது கூலியாக்கள். வாங்க வாங்க உருட்டுறா டே. ஐயா என்ன மாதிரி ஓகே? உனக்கு அந்த இடம் பிடிச்சிருக்கா?
குழப்பி விட்டானே.
ஆ அதுதான் நானும் ஏம்பி போனேன். ஃப்ளைட்டை விட்டாண்டா இவ்வளோ காசு.
அவ அவ உருட்டி கொண்டு போக போறாங்க. நடந்து போறேன்னு சொல்லி இருந்தா அழகா கூட்டி கொண்டு போய் உள்ளுக்கு விட்டுட்டு வந்திருப்பேன். இன்னைக்கு வேற ஆக்கள் உருட்டி கொண்டு போறாளா? ஆ
மெடிக்கலும் எடுத்து கொண்டு தான் வந்திருக்கிறேன்.
அங்க பாருங்க, வீல் சேர்ல இருந்துட்டா. இப்ப சின்ன தலை சுத்தம் இருக்கிறதால வீல் சேர்ல போய் கொண்டு இருக்கிறான்.
ப்ரெஷர் கொஞ்சம் கூட கூடுறது குறையிறது.
ப்ரெஷர், ஓ ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது.
சுகர் சரியான சுகர் இருக்கு.
உண்மையிலேயே இவன் வந்து இவ்வளவு காலத்துக்கும் வந்து
மனைவி அக்கா சொல்ற நல்லா வந்த மனுஷிய
நல்லா வந்த மனுஷன். இல்ல போட்ட டிக்கெட் வந்து அப்படி வீல் சேர்ல வந்து போட்டிருக்குறோம் ஆரம்பத்துல வந்து வரைக்குள்ள. அதை விட அது ஒரு சேஃப்டியா இருக்கும். அதே மாதிரி இவ்வளவு காலத்துக்கும் நாங்க வந்து உப்பு இல்லாத ஒரு சாப்பாட்டை வந்து சாப்பிட்டு இருந்தாங்க. என்ன மாதிரி பயணம் கொண்டு வலிக்கிட்டீங்க போலடாக்கா? ம் கம் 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 கம்.
இந்தாங்க.
தங்கச்சி.
வாங்க. ரெண்டு பேரும் உருட்டி எடுத்து போட்டு போட்டீங்கன்னா சரி, பாய் பாய் ஸ்ரீலங்காண்டு. அவ்வளோதான் விளையாட்டு. ஆ? இந்த வண்டியில வச்சு பேக்கை வச்சு உருட்டி போட்டா அவன் அவன் கோல் அடிச்சு கேட்பான், என்ன என்ன வெளிக்கிட்டீங்கன்னா. ஆ?
ஓ ஓ. லக்கேஜ் அது வருது பின்னால இவன் கொண்டாங்க.
என்ன மாதிரி வேணாச்சிட்டி ஓகேயா இருக்குதா? சந்தோஷம். ஆ, வடிவா மெலிஞ்சி வடிவா தான் வெளிக்கிட்டு போறீங்க. வனிதா சித்தி வீட்டில் இருந்த காலப்பகுதி வரைக்கும்
எவ்வளவு பிரச்சனை வந்து ஆள் இது செய்ய இல்லையே.
ஓ பாய்.
என்னது என்னடி வாகன பிரச்சனைகள் அந்த ஆள் ஸ்டிக்க
இது வனிதா சித்தி வீட்டில் இருந்த காலப்பகுதி வரைக்கும் நல்ல உப்பில்லாத சாப்பாடு தானே. சமைக்க தெரியாதா வீட்டுக்காரருக்குன்னா பேசுறா கண்டபடி.
இல்ல, உடம்பு நல்லா இருக்கணும்டா உப்பு இல்லாம தின்னுங்க.
உப்பு இல்லாமல் சாப்பிடணுமா, உடம்பு நல்லா இருக்கணுமாண்டா. ஆனால் நமக்கு வந்து கறி சமைக்க தெரியாதவன் சமைச்ச மாதிரி இருக்கும் ஒவ்வொரு சாப்பாடும்.
உப்பும் புளியும். ஐயோ கடவுள்.
எப்படி அடிபட்டு
ஆ
உங்களை இப்படி காட்டினா நல்லா வந்த மனுஷன் என்ன வீச்சு ஏறலன்னு புரியுங்க.
இல்லை, அப்படித்தான் இப்போ வரப்போகுது. இப்போ நல்லா வந்த ஒரு மனுஷிய, நடந்து வந்த மனுஷிய.
எனக்கு சீக்குது வருத்தம் வருத்தம் சொல்லுங்க வருத்தம்.
ஆ ஓ, லைட்டாக சீக்கு இருக்குது. விளாங்கு மாக்களுக்கு வழக்கமாக ஏர்போர்ட்டில் வந்து போகிற ஆக்களுக்கு விளாங்கும் வீல் சேர் போட்டுட்டாங்கன்னு.
எனக்கு மெடிக்கல் சர்டிஃபிகேட் இருக்கு தானே?
මේ බැගේජ් එක අතට අරන් යන්න ඕනේ. මේ කවුරුත් මෙයා විතරයි යන්නේ.
ரெண்டு பேக்.
ரெண்டு பேக்.
ரெண்டு பேக்.
ஆ
எத்தனை கிலோ?
20 20 40 கிலோ.
40. சரியா? ரெண்டு ஒன்று ரெண்டு
கூட வராது நினைக்கிறேன். இங்க கூடியதும் வச்சுனீங்களா?
கூட வராது.
கூட கூட வந்தால் பிரச்சனையா?
இல்லை இல்லை, வராது வராது.
வைக்க இல்லையா? வைக்க இல்லையா?
இல்லை, கூட போடலாம்டா சொன்னீங்கன்னா போட்டு
வைக்கல வைக்கல.
வைக்கல வைக்கல வைக்கல.
விடலாம்.
ஒரு ஒரு கிலோ தானே வச்சுருங்க. அதுக்கு ரெண்டு பேக்.
15, ஒன்றில் 15, ஒன்றில் 19.
இல்லை, ரெண்டு ரெண்டு 40.
18 18ஆ?
எல்லாம் 18 40 18 50 அப்படிதான்.
ஆ ஆ 18 50 18.
18 40.
ஆனால் 40 கொண்டு போகலாம்.
40 கொண்டு போகலாமா?
40 கிலோ கொண்டு போகலாம். இல்லை எக்ஸ்ட்ரா போட இல்லைமெண்டா கிடக்கு பேக்கில் வேறு சாமான்கள்
வேணாம், ஒன்றும் வேணாம், ஒன்றும் வேணாம்.
கொண்டு வேணும்.
போட்டு விடலாம். அண்ணையோட காய்ச்சி போட்டு
7 கிலோ.
7 கிலோ.
ஹேண்ட் லக்கேஜ் 7 கிலோ தானே?
நல்லது. சரி போயிட்டு வா.
அடே குடும்பத்தோட பாய் பாய் ஸ்ரீலங்கா.
என்ன? சரி சரி.
ஆ?
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
எங்க
சரி சரி சரி,
சரியா வனிதா சிட்டி, சந்தோஷம்.
போயிட்டு வாங்க.
ம்
போறா இனி சரி.
ம்
ஆ அங்கே உள்ளுக்க கொண்டு போயிடுவாங்களே எல்லாம் செக் பதிய கொள்ள.
ஓ, இனி பார்க்க இல்லாது.
கராரா தான் இருக்கா? அந்த ஸ்டேரிங்குக்குள்ள எல்லாம் சத்தம் கேட்குது என்ன?
திருப்ப எல்லாம் சத்தம்.
அது ஏதோ அந்தரமா இருக்கு ஓடவே.
ஆ? இதுக்குள்ள எல்லாமே வெளியடா. காசுக்கு வெளியே போய் தாண்டா போயிட்டு இதே சாமான போய் வெளியே வேணா 10 ரூபாய்க்கு தருவான், இங்க 1000 ரூபா காசு கேட்பான்.
இதை
டேய், இங்க 1000 ரூபாய்க்கு விற்பான்டா ஒரு பொருளை, வெளியே 10 ரூபாய்க்கு வேண்டலாம்டா அந்த பொருள்.
இல்லை.
ஓ, என்ன பிரச்சனை இருக்கு? ஆ? வனஜா சித்திக்கு வந்து இங்கேயும் வாழ்க்கை இருக்கு, அங்கேயும் வாழ்க்கை. அங்கே வரைக்கும் ஒரு சந்தோஷம், அங்க போய்க்க பிள்ளைகள் மனுஷனை பார்க்க போறன்ற ஒரு சந்தோஷம், அது ரெண்டும் இருக்கும். குறை விடாம நல்லா பார்த்த நீங்க தானே, குறை கவலைப்பட ஒண்ணும் இல்லை தானே. வெளியேறும் எக்ஸிட்டா. பாய் பாய் ஸ்ரீலங்கா. வெளிநாடு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இது வரைக்கும் போயிட்டு வந்தாலே. அடிக்கடிக்கு வந்து போயிருக்கோம். ஓகே, சரி, அப்ப வாங்க. என்ன மாதிரி வாகனம் இங்க எடுப்போமா இல்ல அங்க போய் ஏறுவோமா? அங்க போய் ஏறுவோம் வாங்க. எல்லாம் நடக்கக்கூடியபடி எல்லாம் வாங்க.